ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். ஒரு ஈமானை அதிகரிக்கக்கூடிய அங்கிருந்து வாங்க, அப்படி வாங்க, வளர்ந்து. ஈமானை அதிகரிக்கக்கூடிய ஒரு மிகவும் எங்களுடைய ஈமானுக்கு புத்துயிர் ஊட்டக்கூடிய மிகவும் ஒரு ஆழமான ஒரு அற்புதமான இவ்வளவு நாளும் எத்தனையோ பேர் அறியாத குர்ஆனும் ஹதீஸும் சொல்லக்கூடிய உண்மை மறைந்திருந்த பல விளக்கங்களை தைரியமாக நெஞ்சை நிமிர்த்தி அக்கு வேறு ஆணி வேறாக பிரிச்சு எடுத்து உங்களுடைய காதுகளினூடாக உள்ளத்தில் போட்டு நிறைத்தார் எங்களுடைய ஃபஸ்லான் மௌலவி அஷ்ரஃபி ஜசூலி அவர்கள். அழகான பயான். நீங்கள் உண்மையிலே இவ்வளவு நாள் கேட்டும் இருக்க மாட்டீங்க, இப்படி விஷயங்கள் இருக்கின்றதா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தினர்களுக்கும் சஹாபா பெருமக்களுக்கும் என்று நீங்கள் யோசிக்கும் அளவுக்கு ஒரு சிறப்பான பயானை ஃபஸ்லான் மௌலவி அவர்கள் நிகழ்த்தினார்கள். அவர்களுக்கு எங்களுடைய தேவடகஹா ஷேக் உஸ்மான் ஒலில்லா ஜும்மா பள்ளிவாசல் நிர்வாகம் சார்பாகவும் ஸ்ரீலங்கா முகமதியா சங்கம் சார்பாகவும் Seyyadina Imam Hassan Hussain ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய இந்த கந்தூரி கமிட்டி சார்பாகவும் எங்களுடைய வருகை தந்த அனைத்து அஹ்லுல் பைத்துகள், உலமா பெருமக்கள், முரீதீன்கள், முஹிபீன்கள் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. அல்ஹம்துலில்லாஹ், இறுதி கட்டத்தை அடைந்திருக்கின்றோம். கடைசி கட்டத்துக்கு வந்தாச்சு. இது முடியாதா முடியாதா முடியாதுன்னு யோசிச்சீங்க. எப்படி முடியும்? நிறைய பேருக்கு சாப்பாடு ஆயிரக்கணக்கான பேருக்கு சமைச்சிட்டு நூறு பேரை கண்டத்தோட சோத்தை வச்சா மற்ற சாப்பாடை யாருக்கு கொடுக்கறது? நாங்கள் உங்களுக்கு சாப்பாடு வச்சு முடிஞ்சு பள்ளியை மூடி போன பிறகு நிறைய பேர் வந்து இப்போ அல்லா சாப்பாடு வச்சு முடிஞ்சாண்டு நிறைய பேருக்கு தெரியும். தேவடகா பள்ளியில் சாப்பாடு வைக்க ரெண்டரை மணின்னு தெரியும். ரெண்டு மணி ரெண்டரை மணி அதை டார்கெட் பண்ணி தான் ஆட்கள் வார. இனி அவங்கள நாங்கள் வர வைக்கிறோம். இனி அதுக்காக வேண்டி சொல்லி எங்களுக்கு அவங்க வரல இவங்க வரலன்னு மஜ்லிஸை ஷோட்டாக முடிக்கும் மேலே இழுத்து கொண்டு போவோம். மேலே எங்கள்கிட்ட மஜ்லிஸ் வளமையாக போகிற ஸ்டைலில் பேய்த்து கொண்டிருக்கும். அது முடிகிற டைமுக்கு முடியும், தொடங்குற டைமுக்கு நாங்கள் தொடங்கியிருக்கிறோம். எங்களோட செய்யது அலவி மௌலானா ஜம்ருல்லை முன்னாள் மேல்மாகாண ஆளுநர், எங்களோட முகம்மதியா சங்கத்திட சீனியர் அட்வைசராக இருந்தார்கள். அவர்கள் மர்ஹூம் இறையடி சேர்ந்து விட்டார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌசன் உயரிய சொர்க்கத்தை கொடுக்க வேண்டும். அவர்கள் குடும்பம் சார்பாக வருகை தந்தார்கள் சையது ஆக்கிப் மௌலானா அவர்கள். வந்த பொழுது வரவேற்றேன். அவருடைய ஸ்டைல் படி அவர் வந்து அமர்ந்து கொண்டார் அவர்கிட்ட இடத்துல. அது சரி, நான் அவரை அட்டாக் பண்ண போவல்ல, அவரோட ஃபைட் பண்ண போகவும் இல்லை, அவரோட புடிவாதம் பிடிக்க போகவும் இல்லை. அது அவர்கிட்ட நான் வந்திருக்கிற மஜ்லிஸுக்கு இப்படி, அது அவர் இஷ்டம். இப்போ முகமதியா சங்கம் அழைக்குது, அவனோட அலைவி அப்பா கொடுக்குற ரெஸ்பெக்ட். நீங்கள் இப்படி வந்து நீங்கள் வாங்க மௌலானா, இப்படி வாங்க.
நீங்கள் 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 உங்களுக்காக வாரீங்களே, உங்களோட அலை மௌலானா உங்களோட அப்பா கிரேட் ஃபாதருக்கு கொடுக்க ரெஸ்பெக்ட். அலை மௌலானா நாங்கள் அப்படி உட்கார வைப்போமா? யார் சார் உட்கார வச்சுக்கிறோம்? மௌலானா எப்படி வாங்க, மௌலானா நடுவில் இப்படி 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 இங்கே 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 இப்படி. அது சரி, அவரை வந்ததோடு நாங்கள் நீ டிஸ்டர்ப். இப்போ நாங்கள் எங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்குது. என்ன அலை மௌலானா வந்தால் நாங்கள் அப்படி உட்கார வைக்க மாட்டோம். ஏன்னா அவர் தான் இந்த முகமதியா சங்கத்தை வளர்த்துட்டவர். ஹம்மன் தொட்டில் ஒரு மூலையில் ஒரு முடுக்கில் கிடந்ததை இன்றைக்கு உலகம் அளவு உலகமே அறியும் அளவுக்கு பிரபலியமாக்கிவிட்டவர் சையது அலை மௌலானா கவர்னர் அவர்கள் தான். எனவே அவர்களை மறக்க முடியாது. மனுஷன் நன்றியுள்ளவனாக இருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் இப்போ இன்ஷா அல்லாஹ் துவாவுடைய கட்டத்துக்கு வந்திருக்கிறோம். துவா யா நபி பைத்தா இருக்குது. அதுக்கு இடையில எங்களுடைய உள்ளத்துக்கு ஒரு குளிர்ச்சி தரக்கூடிய இன்னும் ரெண்டு இஸ்லாமிய கீதம் இருக்குது. ஒன்றை படிக்க போறார் எங்களுடைய ஃபஸ்மி காதிரி அவர்கள், இளைய தலைமுறையின் திகழமாக திகழக்கூடிய எங்களுடைய ஃபஸ்மி காதிரி ஒரு இஸ்லாமிய கீதம். அது பிறகு ஃபைனலாக எங்களோட கலை காரி கலை கமால் மஹதூம் அவரோட ஒரு இஸ்லாமிய கீதம் இருக்குது. ஃபாஃபுல்லான்னு ஒன்று இருக்குது. அதோட மௌலானோட துவா இருக்குது. அதோட யா நபி சலாம் பைத் இன்ஷா அல்லாஹ் ஃபஸ்மி காதிரி அவரை அன்போடு அழைக்கிறேன். மறுபடியும் நீங்கள் கொடுக்கலாம்.
நினைவு யாவும் உங்கள் மீது யா ரசூலல்லாஹ், நீங்கள் இன்றி நாங்கள் ஏது யா ரசூலல்லாஹ். நினைவு யாவும் உங்கள் மீது யா ரசூலல்லாஹ், நீங்கள் இன்றி நாங்கள் ஏது யா ரசூலல்லாஹ். அழிந்திடாத உலக ஜோதியாய் தோன்றி, அழிந்திடாத உலக ஜோதியாய் தோன்றி, அகிலம் எங்கும் ஒளி கொடுத்த யா ரசூலல்லாஹ். நினைவு யாவும் உங்கள் மீது யா ரசூலல்லாஹ், நீங்கள் இன்றி நாங்கள் ஏது யா ரசூலல்லாஹ். மதினா நகர் ஒரு நாள் நான் வருவேன், மன்னவர் பூவடி கண்ணால் தொடுவேன். மதினா நகர் ஒரு நாள் நான் வருவேன், மன்னவர் பூவடி கண்ணால் தொடுவேன். நபியனாரும் கடலில் நான் விழுவேன், நபியே கதி என்றங்கு நான் அழுவேன். நபியனாரும் கடலில் நான் விழுவேன், நபியே கதி என்றங்கு நான் அழுவேன். எந்த மீது உங்கள் பார்வைப்பட்ட நேரமே, எந்த மீது உங்கள் பார்வை பட்ட நேரமே பிந்திடாமல் பிரிய வேண்டும் இந்த ரூமே, கொஞ்சம் கூட பிந்திடாமல் பிரிய வேண்டும் இந்த ரூமே. நினைவு யாவும் உங்கள் மீது யா ரசூலல்லாஹ், நீங்கள் இன்றி நாங்கள் ஏது யா ரசூலல்லாஹ். அணிந்திடாத உலக ஜோதியாய் தோன்றி, அணிந்திடாத உலக ஜோதியாய் தோன்றி, அகிலம் எங்கும் ஒளி கொடுத்த யா ரசூலல்லாஹ், நினைவு யாவும் உங்கள் மீது யா ரசூலல்லாஹ், நீங்கள் இன்றி நாங்கள் ஏது யா ரசூலல்லாஹ். காணும் வரையில் கண்கள் தூங்காது, காதலில் எந்த நெஞ்சம் ஏங்காது. காணும் வரையில் கண்கள் தூங்காது, காதலில் எந்த நெஞ்சம் ஏங்காது. வானில்லாமல் நிலம் வாழாது, வாடல் தொடர உள்ளம் தாங்காது. வானில்லாமல் நிலம் வாழாது, வாடல் தொடர உள்ளம் தாங்காது. ஒளியை தேடும் வீட்டிலாக நானும் மாறுவேன், ஒளியை தேடும் வீட்டிலாக நானும் மாறுவேன், ஒளியை தேடும் வீட்டிலாக நானும் மாறுவேன். உம்மத்தென்ற பெருமையோடு வந்து சேருவேன் நபியே, உங்கள் உம்மத்தென்ற பெருமையோடு வந்து சேருவேன். நினைவு யாவும் உங்கள் மீது யா ரசூலல்லாஹ், நீங்கள் இன்றி நாங்கள் ஏது யா ரசூலல்லாஹ். நினைவு யாவும் உங்கள் மீது யா ரசூலல்லாஹ், நீங்கள் இன்றி நாங்கள் ஏது யா ரசூலல்லாஹ். அணிந்திடாத உலக ஜோதியாய் தோன்றி, அணிந்திடாத உலக ஜோதியாய் தோன்றி, அகிலம் எங்கும் ஒளி கொடுத்த யா ரசூலல்லாஹ், நினைவு யாவும் உங்கள் மீது யா ரசூலல்லாஹ், நீங்கள் இன்றி நாங்கள் ஏது யா ரசூலல்லாஹ், நீங்கள் இன்றி நாங்கள் ஏது யா ரசூலல்லாஹ், நீங்கள் இன்றி நாங்கள் ஏது யா ரசூலல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.